கைதட்டி அனைவருக்கும் நன்றி. இந்த ஊரில் பல பேரை பார்த்து புட்டே
பார்த்து புட்டு
நான் கூட ஆசைப்பட்டேன்.
காரா வாங்கி
நான் வீர சூரே,
நான்
வீர சூரே
நம்ம பத்தி நாலு பேரை கேட்டு பாரையா,
என்ன பத்தி நாலு பேரை கேட்டு பாரு ஐயா.
எதுக்கும் துணிஞ்சவன்டா.
எதுக்கோ துணிஞ்ச வேண்டாம்.
அட மாப்புள்ள சும்மா முறைக்காத மச்சான் சொன்னா கேளு.
சும்மா முறைக்காதே மச்சான் சொன்ன கேடு.
அப்படி அவரு
என்ன பார்த்து ஒரு கல்யாண பந்தல் ஒண்ணு போடு, வண்ண வண்ண தோரணம் வாசலில ஆட்டணும், வண்ண வண்ண தோரணம்
வாசலில் ஆட்டணும்.
மேலுக்கு பார்வை என்ன மொத்த நேரம் நெருங்கி வருது.
அப்படியே சும்மா முறைக்காதே மச்சான் சொன்ன கேடு.
ஊரில் எல்லோரும் என்னோட சொந்தம், உள்ளபடி பார்க்க போனா இதுவே என் செல்வம். யாரா இருந்தாலும் நான் கேட்பேன் நியாயம், நமக்கு என்ன போடான்னு போனாக்க பாப்போம். நல்லதுக்கு எப்போதும் இல்லடா காலம், உன்னவங்க சொல்லி வச்சா பொய் இல்லடா.
நல்லதுக்கு எப்போது இல்லை காலம், நல்லவங்க சொல்லி வந்தா எப்போது
தஞ்சாவூர் மேளம் அதை கட்டுங்க கொஞ்சம் கேட்போம்.
ஒரு
நம்ம கல்யாணத்துல பாரு அட கிச்சடி சப்பா சோறு, மேலுக்கிலும் பார்வை என்ன மொத்த நேரம் நெருங்கி வருது. மாப்பிள்ள
சும்மா முறைக்காதே மச்சான் சொன்ன கேடு. ஆடமா அப்படியே சும்மா முறைக்காதே மச்சான் சொன்ன கேடு.
மாப்பிள்ள வந்தாச்சு அரத்தி எடுங்க, கண்ணு பட போகுது, திருஷ்டி சுத்தி போடுங்க. லல்லி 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 லாலி லல்லி லாலி லாலி லாலி, மேலுக்கிலும் பார்வை என்ன மொத்த நேரம் நெருங்கி வருது. மாப்பிள்ள
சும்மா முறைக்காதே மச்சான் சொன்ன
என்ன பாக்குற ஒரு கல்யாண பந்தல் ஒண்ணு போடு போடு போடு.
இந்த பாட்டுனால நீ தப்பிச்சுக்கிற.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்களா?
நான் இருக்கவும் இல்லை நொறுக்கவும் இல்லை, நான் சிவனேன்னு தெரிகிறேன்.
இருக்க தெரியாதா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும்,
எனக்கு இருக்கவே தெரியாதுங்கிற, அப்புறம் அதெல்லாம் இருக்கட்டுங்கிறிய.
அது இருக்கட்டும். என்னதை பாத்தீங்களா?
உங்களத பாக்குறதுக்கு நம்ம அளவுக்கு ஆள் இல்லை.
ஆள் இல்ல.
ஆ, என்னதான் அவர் பார்த்தது
அப்பா நிச்சயவனேன்னு கிளம்பி போக
அப்படியா? சரி, ஆ பாடுவோம் பாடுவோம்.
போடவா?
சரி, உங்களுக்குள்ள என்னது போகுது?
டேய் இருடா, சண்டை குடிக்க.
உங்களுக்குள்ள என்னது போகுது?
உங்களுக்குள்ள என்னதும் போவாது, உங்கள்கிட்ட என்னட்டு உள்ளே போவாது.
அப்ப நீங்க உள்ள போனதை பார்க்கல.
எவன் என்னை விட்டு போனாங்களோ?
என்னடா கெந்த இல்லாம இருந்திருக்கேன்.
ஐயா உங்களது என்ன வீட்டுக்குள்ள போகல, என்னது உங்கள்ட்டுக்குள்ள போகல. நீங்க சொல்லுங்க.
சரி.
போலையா? ஏன் இதை பார்த்தீங்களா?
உங்களது நான் பார்க்கல.
துரத்தி வந்தது, துரத்தி வந்தது எனக்கு சொந்தமானது.
துருத்தி வந்தது என்ன? துரத்துனது என்ன? என்ன அது சுத்தமானது?
அது எனக்கு சொந்தமானது.
ஓ கடவுளே,
ஓ கடவுளே இல்ல, எனக்கு சொந்தமானது.
ஆக்கலாம மகிழே. அப்படியா?
ஆமா.
என்ன துரத்தி வந்தீங்க?
நான் கேட்ட கேள்விக்கு தான் இங்க பதில் வரணும். எனக்கு சொந்தமானதை பார்த்தியா?
அப்படியெல்லாம் வராது, அப்படியெல்லாம் வராது.
என்ன வராது?
வந்திருக்கிறது ஏன் இடம்?
ஏய், யாருக்கு எந்த இடமும் சொந்தம் இல்லையா?
ஏன்?
உனக்கு சொந்தமா அது?
ஆமா
ஆ
சரி ஐயா, நான் சந்தோஷமா போகலான்னு நினைச்சேன்.
ஆ
நக்கி இருக்கு, நக்கி இருக்கு, இன்னைக்கு இருக்கு. அன்னைக்கு வசீகரனா நான் முக்கியம்னு பார்ப்போம்.
ஆ நான் கேட்டதுக்கு முதல்ல பதில் சொல்லியா? எனக்கு சொந்தமானதை பார்த்தியா?
சொந்தமானதெல்லாம் இருக்கட்டும்.
சரி, இங்க இங்க என்ன செய்றீங்க?
யார் நீங்க? இங்க வந்து
அந்த வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்கிறேன்.
ஆளு பெருசா இருக்கன்ட்டு புழுக்கு புழுக்குன்னு ஓடுற. என்ன இடம்? என்ன இடம்?
இது என்ன இடம்?
ஏ இங்க சொல்லுப்பா, என்ன இடம்?
ஆ என்ன இடம் சொல்லியா?
ஏன் உனக்கு தெரியாதா?
உனக்கு தெரியாதா?
தெரியாம வந்திருக்க.
உன் இடம்ன்ற?
மானை பிடிக்க வந்திருக்கீல்ல, என்ன இடம் தெரியுமா தெரியாதா?
ஆ தெரியும். வேள்வி மலை சாரல்.
வெளி வெளி சாரல்.
வேள்வி மலை
மானை எங்க பாத்திய?
சிற்று. நான் பார்த்தது உங்க இதுல
ஏன் இதுல என்ன?
மலையடிவாரத்துல பார்த்தேன்.
ஏன் மலைன்னா எந்த மலை?
உங்க மலையடிவாரத்துல பார்த்தேன்
எங்க மலைன்னா எந்த மலை?
வேள்வி மலை.
வெளி மலை. இங்க ஒரே வார்த்தையில முடிச்சிடலாம்ல.
ஆ ஆ ஆமா, அதே இங்க அதுல பார்த்தேன்.
இங்க பாத்தீங்க நீங்க?
என்ன
அண்ணே நீ பேசாம போனேன், நான் பாக்குறேன். நீங்க எங்க இருந்து வரீங்க?
வெள்ளிமலையில இருந்து வரேன்.
வெள்ளிமலையில இருந்து.
அந்த தெரியுது பாரு, தெரியுது பாரியா?
எங்க தெரியுது? என்ன சீரியல் செட்டு தான் தெரியுது.
உன் கண்ணுக்கு தெரியாதுடா.
வாத்தியார் உங்களுக்கு தெரியுதா?
ஆ, ஏன் கண்ணுக்கு தெரியுதே?
ஆ மாமியா வச்சிருக்க பூரா மழை தெரியாது.
அப்பனா எனக்கு தெரியாதுதான்.
ஆ அப்ப வச்சிருக்க.
நான் பத்து வருஷமா வச்சிருக்கேன்.
அப்படியா? அப்ப சந்தோஷம்.
என் வீட்டிலேயே கூட்டியாந்து வச்சிருக்கேன்.
ஆ
சொந்தம் ஆத்தா மாதிரி சோறு போட்டு வச்சிருக்கேன்.
ஓ, நான் சொன்னது வேற.
ஓ போடல அப்படியே தெரியுங்க, தெரியுது.
ஆ சத்தியமா உனக்கு மழை தெரியல.
அது அது வெள்ளிமலை, இது வேலிமலை.
எறும்பு தண்ணி குடிக்குதா? ஆ ஆமா,
இந்த ரெண்டு மலைக்கு நடுவுல,
ஒரு பெரிய ஆறு ஓடுது.
இந்த ரெண்டு மலைக்கு நடுவுல, ஆஹா நல்லா இருக்கு. இது கையில் என்ன?
சிலிமுகம்.
என்னது?
சிலிமுகம்.
காட்டுங்க பாப்போம். ஐயா எல்லாம் பார்த்துக்கங்க. நம்ம ஊர்ல புரோட்டா குத்துவாங்க இல்ல கரண்டி.
வேற அன்புன்னு சொன்னாதே அவனுக்கு தெரியும். ஆமா, ஸ்ரீமுகம்னா தெரியாது.
அம்புன்னு அம்புன்னு சொன்னா தெம்புள்ள ஆளுக்கு அம்புன்னு சொல்லக்கூடாது.
இது சும்மா இருக்காப்பா. இது நல்ல புரோட்டா குத்துற கரண்டியும் இல்லை, நம்ம ஊர்ல பணியாரம் குத்துவாங்கல்ல.
அவன் காட்டுல இருக்கிறவனுக்கு தெரியாதுல்ல.
ஏய்,
சரி, இதுக்கு என்ன தன்மை?
என்னது?
என்ன தன்மை
இழுக்கக்கூடிய தன்மை.
இருக்கிறதுனா நீ
இதை காமிச்சா போதும், இதை காமிச்சா போதும்,
ஐயோ எதிரி ஏகப்பட்ட இடத்துல வர்றாயா. சரி ஐயா,
இதை காமி ஏய் அடிச்சு விடுவேன். எனக்கு பதில் சொல்லியா?
டேய் எப்படி ஆக்கிறது இல்லடா, என்னை இன்னைக்கு உணுச போறாங்கடா.
செவிலி எத்துது ராஜு, செவிலி கொலை.
ஐயா என் பேரு வீரத்தேவே.
ஆளுக்கும் பேரும் சம்மந்தம் இல்லையே.
என்னைய பார்த்தா அப்படிதான் இருக்கும்.
ஆ, கருப்பா இருப்பேன்,
என் பேரு ஐயா நான் சொல்லல, அவர் தான் சொன்னாரு.
வெள்ளச்சாமி வச்சிருப்பேன். ஆ,
அதே மாதிரி
வள்ளியா?
நீங்க மான தேடி வரல, என் தங்கச்சியை தேடி தான் வந்திருக்கீங்க.
வள்ளியா?
நீங்க உள்ள போங்க, புள்ள வரும்.
உள்ள போனா புள்ள வருமா? உள்ள போனா புள்ள வருமா?
உள்ள போனா வரும். பத்து மாசம் கழியணும்.
போதுமா? வளைந்து மான்களை எங்க மாணவர் நீங்களே.
மான்கள்
வளைந்து மான்களை எங்க மாணவர் நீங்களே. சிலைக்கு தட்டிய நீங்க தட்டிய சிலைக்கு தட்டிய நீங்க தட்டிய சித்தமாய போல தட்டி தட்டிய வளைந்து மான்களை மாணவர் நீங்களே.
மழை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்.
மாலை தேடி வந்தவரே மாப்பிள்ளை
மரியாதை போல நீங்களும் மாப்பிள்ளை சிங்கம். மழை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம். ஐயா மச்சான் வந்தாரு, உங்க அப்பா என்ன சொல்லுங்க?
தம்பி.
அண்ணே காலையில உனக்கு நான் அப்புறம் வந்துரு நல்லா எனக்கு. ஆ அண்ணே நான் கேளுங்கண்ணே.
இல்ல அவன் நல்லா செய்வான் தொழிலு. சரக்கு இல்ல, ஒரு கட்டிக்கு இருந்தா அடிவான்.
ஆ கொஞ்சம் வாங்க.
ஆமா சொல்லு.
அவனுக்கு பரபரன்னுது.
அண்ணே, நீ வரைக்கும் நீங்க இருங்க. ஆடு மரியாதை ஊருக்கார எதிர்பார்த்துட்டு
ஆமா கேமரா ஓடிக்கிட்டு இருக்கு, பிக் பாஸ் மாதிரி.
இப்ப நான் போடுற போடுக்கு நீ வா. நீ அப்ப நக்கல் பண்ணிடல.
ஐயோ நான் வேற. ஐயா மச்சான்
நீ வாமா இங்கிட்டு வா. நீ நீ யாரா? நீ முதல்ல இருப்பா, நீ முதல்ல இருமா, தனியா இருமா.
ஏடா ஊமா படம் காமிக்கிறியா? டேய்
ஏடா குரங்கு தவளை மாதிரி தந்துடா விளங்காத போல.
வலுப்பு வந்துருச்சா? இது உருப்படாம
அப்படி இந்தா இந்தா. டேய் டேய் என்ன ஊமா படம் காமிக்கிற?
கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்க, இவன் சாராயம் குடிச்சு லூஸ் ஆயிட்டியா?
ஓத்தா பானை பாதமா ஒருத்தர் ஒரு ஆள் பரமா.
ஏய் ஏய் அந்த பையன்
ஐயா நீங்க எல்லாம் எத்தனை வேடுவர் பார்த்துருப்பீங்க.
ஏய் ஏய்
அதுல எங்க ஏ உட்கார்.
சொல்லுப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா. சரி சரி.
இன்னைக்கு வந்திருக்க வேடுவர் சாதாரண ஆள் இல்லை. நீங்களும் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்லா ஆடுவாரு, பெல்ட்டி அடிப்பாரு, குட்டிக்கரணம் போடுவாரு. சாதாரண ஆள் இல்லை.
ஏய் சோத்த தானே தின்ன, பின்னாடி பாரு.
ஏடா பப்புன்னு நீ இப்ப குட்டிக்காரன் அடிச்சிருக்கணும்டா.
சுத்தமா என்ன போதையில இருக்கிற இப்பதான் தெரிஞ்சு போச்சு.
ஆள் இல்லையா? சும்மா
ஏண்டா ஆளை வச்சு இல்லாத ஆளை போய்
ஏண்டா சரவணை கொடுக்குறாரு, ரெண்டே ரெண்டு நாடகம் கொடுக்குறாரு அவரு.
தங்கமான மனுஷன் அவர். எனக்கு சிபிஐ
ஏடா கண்ணு உங்க
வெயிட் ப்ளீஸ், இன்னைக்கு இருக்கட்டும். ஏ ஓடியா
மாப்பிள, நான் தேடி வந்த வள்ளி தானா?
டேய் என்ன பண்றீங்க?
இடிச்சுக்கிட்டே தான் கொல்லிமலை காட்டுக்குள்ளே குள்ள நரி கூட்டமடி, குள்ள நரி கூட்டத்தே புள்ளிமா நிக்கிறடி, கண்ணி வச்சு அளவிரிச்சா சின்ன மாஞ்சிக்குமாடி. ஓ பம்பை உடுக்கு கட்டி பரிவட்டம் மேடை கட்டி சகலர போல யாரும் தார கள்ளி காலத்தையே சேர்த்து பாட வச்சாரம் சொல்லி.
பம்பை உடுக்கை கட்டி பரிவட்ட மேடை கட்டி சகல போல ஆடு விசார கள்ளி உந்தன் காலத்தை ஈத்துறாரு அச்சாரம் சொல்லி.
அந்த கோல் போடுவதற்கும் காதல் போல் செய்வதற்கும் கண்ணக்கோல் போடுவதற்கும் காதல் போல் செய்வதற்கும் களவுக்கு பேரு வந்த காரணம் என்ன? அந்த கதையெல்லாம் மறக்காம கூற இருக்கு.
பம்பை உடுக்கை நீ பரிபட்டம் மேலே கட்டி எங்க கட்டி போய் ஆடு விட்டால கழட்டி உந்தன் தாளத்தை ஏத்து நானே அஞ்சாரம் சொல்லி. ஏய் டேய் என்ன பண்றீங்க?
இருடா, ஆடு வேணாங்கல. அட இருடா, இங்க இரு. ஆடு என்னைய பாரு, என்னைய பாரு. ஆடு வேணாங்கல, ஆடு வேணாங்கல. நான் போகிறேன்.
ஆடு நான் கேட்கலையே.
நான் இந்த டைலாக்லாம் நல்லா இருக்கு. இப்ப நான் நிக்கிறேன், இதுக்கப்புறம் ஆடு. இருமா. பம்பை புடுக்க கட்டி
ஏய் டேய் காடு பிடிப்போம், கவுதாரி பிடிப்போம், காக்கா பிடிக்க மாட்டோம். போடா. ஆடு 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 பிடிப்போம், கவுதாரி பிடிப்போம், காக்கா பிடிக்க மாட்டோம். ஆகே காக்கா பிடிக்க மாட்டோம். கோழி கொடுக்க மாட்டோம். ஆகே காக்கா கொடுக்க மாட்டோம். ஐயா
எறும்பு பிடிப்போம், கட்டெரும்பு.
சும்மாடா.
இன்னும் ஆளு
மாலி பிடிப்போம், நோனியும் பிடிப்போம்.
நீ அதுக்கு தான் லைக் நோடி.
மாப்பிள்ள, டேய் ராமிக்கு, ஏய் மாப்பிள்ள, பல நாள் ஒரு வாட்ச் இல்ல, எனக்காக ஒண்ணு ஒண்ணு பண்ணுவியா?
அடா ஹலோ.
கேட்டா தப்பா நினைக்க கூடாது. ஆனா நீங்க சாச்சி ஒண்ணு ஒண்ணு பண்ணணும்.
செஞ்சு காட்டு. நீ ஒரு வாட்டி செஞ்சு காட்டு, செஞ்சு காட்டுறீ.
ஏய், உன் தங்கச்சி கூப்பிடியா முதல்ல?
ஆ? ம்.